எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தலம் திரு ஆரூர் பூங்கோயில் திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த நான்காம் திருமுறை பழமொழி திருப்பதிகம். மெய்யலாம் வெண்ணீரு சண்ணித்த மேனியான் தாழ் தொழாதே. மெய்யலாம் வெண்ணீரு சண்ணித்த மேனியான் தாழ் தொழாதே. உய்யலாம் என்று எண்ணி உய்யலாம் என்றெண்ணி உரி தூக்கி ஊழி தந்து என் உள்ளம் விட்டு. உய்யலாம் என்றெண்ணி உரி தூக்கி ஊழி தந்து என் உள்ளம் விட்டு. கொய்யுலாம் மலர்ச்சோலை குயில் கூவமயில்லாலும் ஆரூரரை. கொய்யுலா மலர்ச்சோலை குயில் கூவ மயில்லாலும் ஆரூரரை. கொய்யுலா மலர்ச்சோலை குயில் கூவ மயில்லாலும் ஆரூரரை. கையினால் தோழாது ஒழிந்து கையினால் தோழாதொழிந்து கனியிருக்க காய்க்க வந்த கள்வனேனே. கையினால் தோழாதொழிந்து கனியிருக்க காய்க்க வந்த கள்வனேனே. ஏ
திருநாவுக்கரசர் அருளிய திருவாரூர் முதல் தேவார பாடலின் பொருள் இது. உடம்பெல்லாம் வெந்நீர் பூசிய பெருமானுடைய திருவடிகளை வழிபடாமல் கடைத்தேறலாம் என்று நினைத்து சமண மதத்தை தழுவி உரியை தூக்கி கொண்டு திரிந்து மனதை அச்சமயத்தில் பறிகொடுத்து கொய்தற்காக அடியவர்கள் உலவும் பூக்களை உடைய சோலைகளில் குயில்கள் கூவவும் மயில்கள் ஆடவும் அமைந்திருக்கும் திருவாரூரில் உகந்து அருளியிருக்கும் பெருமானை கையினால் தொழுது காலத்தை வீணாக்கி சுவையுடைய இனிய கனி இருக்கவும் அதனை விடுத்து சுவையற்ற காய்களை விரும்பிய கள்வனாகிவிட்டேனே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
எல்விருத்தி நரம்பு தோல் புகப்பெய்திட்டு எல்புருத்தி நரம்பு தோல் புகப்பெய்திட்டென்னை ஓர் உருவம் ஆக்கி எல்புருத்தி முன்பிருந்த வினை தீர்த்திட்டு என் உள்ளம் கோயில் ஆக்கி அன்பிருத்தி அடியேனை அன்பிருத்தி அடியேனை உள் ஆட்கொண்டருள் செய்த ஆரூரர்தம் அன்பிருத்தி அடியேனை உள் ஆட்கொண்டு அருள் செய்த ஆரூரர்தம் முன்பிருக்கும் வீதியில் முன்பிருக்கும் வீதி இன்றி முயல் விட்டு காக்கை பின் போனவாரே. முன்பிருக்கும் வீதியில் முயல் விட்டு காக்கை பின் போனவாரே.
திருநாவுக்கரசர் அருளிய திருவாரூர் இரண்டாம் தேவார பாடலின் பொருள் இது. எலும்புகளை அடித்தளமாக அமைத்து நரம்புகளையும் தோலையும் பொருந்துமாறு இணைத்து எனக்கு ஓர் உருவத்தை கொடுத்து இன்பங்களை நுகர பொருளாக வைத்து அன் முன்பு அடியேன் செய்து குவித்திருந்த வினைகளை போக்கி அடியனுடைய உள்ளத்தை தம் இருப்பிடமாக செய்து அடியேன் உள்ளத்தில் அன்பினை நிலைநிறுத்தி அடியேனை ஆளுதலுக்கு கடமையாக கொண்ட ஆரூர் பெருமானுடைய திரு முன்னர் இருக்கும் வாய்ப்பினை நிகழவிட்டு கைப்பற்றுவதற்கு எளிதாய் உண்பார்க்கு சுவை உடையதான முயலை விடுத்து கைப்பற்றுவதற்கு அரியதாய் கை கொண்டாலும் உணர்வுக்கு தகுதியற்றதாய் உள்ள காக்கை பின் சென்ற அறிவிலியைப் போல் ஆகிவிட்டேனே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.